கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 34வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, 2025ஆம் ஆண்டு நம்மை கண்மணியைப் போல பாதுகாத்து இந்த புதிய வருடத்திற்குள் நம்மை பிரவேசிக்க செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த 2026ஆம் ஆண்டில் ஆண்டவர் விசேஷித்த நன்மைகளால் அனுதினமும் புதிய கிருபைகளால் உங்களை வழிநடத்தப் போகிறார். கர்த்தரை தேடுகிற, அவர் வழிகளை நாடுகிற இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கும் குறைகள் அனைத்தையும் ஆண்டவர் சீக்கிரமே நிறைவாக்கி தரப்போகிறார். நிறைவானது வரும்போது குறைவுகளெல்லாம் மாறிப்போகும். சகேயு வீட்டிற்கு இயேசு வந்தபோது அந்த வீட்டிற்கு இரட்சிப்பு என்ற நன்மை கிடைத்தது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்த போது நன்மை கிடைத்தது. இன்னும் பல தேவ மனிதர்களுக்கு கிடைத்த நன்மையான காரியங்களை வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தரை விசுவாசிக்கிற நமக்கு, தேடுகிற நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. உங்கள் கடன் பிரச்சனைகளில் ஒரு முடிவு உண்டாகும். உங்கள் வருமானத்தில் குறைவு உள்ளதா? நிச்சயம் அதை நிறைவாக்கி தருவார் ஆண்டவர். திருமண காரியங்கள், மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று செய்கிற முயற்சிகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையை செய்வார். மனதில் இருக்கும் குழப்பங்கள், பிசினஸ் செய்வதில் இருக்கும் தடைகள் எல்லாம் விலகி ஒரு புதிய வாசலை கர்த்தர் உங்களுக்கு திறந்து கொடுப்பார். அதனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் உங்கள் கண்ணீர் கவலைகளை எல்லாம் துடைத்து வரும் நாட்களை சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் மாற்றுவார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது கர்த்தரை அனுதினமும் தேடி அவர் வார்த்தையின்படி அவர் வழியில் நடப்பதுதான். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று விசுவாசிக்கிறோம். உம்மை தேடுகிற இருதயம் எங்களுக்குள் எப்போதும் இருக்கட்டும். எங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்கி போடுங்க, நன்மைகளால் நிரப்புங்க. குடும்பத்தில் சமாதானம் நிலவட்டும். கடன் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கட்டும். கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து கொடுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். பிஸ்னஸ் செய்கிறவர்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையட்டும். மேற்படிப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல கல்லூரியில் எதிர்பார்க்கிற கோர்ஸில் இடம் கிடைக்கட்டும்.
பிள்ளைகளின் ரட்சிப்புக்காக ஜெபிக்கிற பெற்றோர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களின் ஜெபங்கள் கேட்கப்படட்டும். பிள்ளைகள் வேண்டுமென்று அநேக தம்பதிகள் வேண்டுகிறார்கள். அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இந்த ஆண்டில் நன்மையாய் நடத்துங்க. மனக்குழப்பங்கள், டிப்ரெஷன் எல்லாம் நீங்கி நல்ல சந்தோஷம், சமாதானத்துடன் நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதும் நன்மையால் நிரப்புவாராக. ஆமேன்.